G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராதிகா. இன்னைக்கு நம்ம வீடியோல யாரை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு வெர்சடைல் ஆக்டர், அதுதாங்க மக்களின் செல்வன் நடிகர் விஜய் சேதுபதியை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவுடைய உச்ச நட்சத்திரமா தனது ஐம்பதாவது படத்தினுடைய வெற்றி கொண்டாட்டத்திலையும் ஒரு சிம்மாசனத்துல மகாராஜாவா தற்போது அமர்ந்து கொண்டிருக்கும் நடிகர் விஜய் சேதுபதி பத்தி தான். அவருடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அவர் என்னெல்லாம் கஷ்டப்பட்டாரு. ஏன்னா உடனே சினிமாவுக்குள்ள ஒரு உச்ச நட்சத்திரமா வர்றதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஆரம்ப காலகட்டத்துல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணணும், ஃபெயிலியர்ஸ் எல்லாம் தாண்டி அதுக்கப்புறமா அவங்களுக்கு சூட்டபிளான ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணி அதுல கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய திறமையை வெளிக்காட்டி அது வந்து மக்களுக்கு பிடிக்கணும். அண்ட் அந்த கதாபாத்திரங்கள்ல அந்த நடிகர் வந்து சூட் ஆகணும். அடுத்தடுத்து அவங்களுக்கு ஏத்த மாதிரியான படங்களும் அதுக்கேத்த மாதிரியான இயக்குனர்களும் வரணும். அதுக்கப்புறம் தான் மக்களின் செல்வன் அப்படின்ற அந்த டைட்டிலே பெற முடியும். ஸோ இந்த எல்லா ஸ்டேஜஸ்மே விஜய் சேதுபதியோடைய லைஃப்ல கடந்திருக்காரு. அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஜனவரி பதினாறாம் தேதி ராஜபாளையத்துல பிறந்தார். அங்கே தன்னோட பள்ளி படிப்பை முடிச்சுட்டு இளம் வயதிலேயே சென்னைக்கு வராரு. வட சென்னையில எண்ணூர்ல தனது குடும்பத்தோட வசிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்படிதான் ஆரம்ப காலகட்டத்துல வறுமையின் பிடியில இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சினிமாவுல நடிக்கிறதுக்காக ட்ரை பண்றாரு. முதல் முதல்ல கமல் சாருடைய நம்மவர் படத்துடைய ஆடிஷனுக்கு தான் விஜய் சேதுபதி கலந்துக்க போனாரு. பட் அந்த டைம்ல உயரம் கம்மியா இருக்கு அப்படின்றதுக்காக அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். ஆனா அபிஷியலா நம்மவர் படத்தினுடைய ஆடிஷன் தான் விஜய் சேதுபதியுடைய முதல் ஆடிஷன். அந்த ஆடிஷன்லேயே அவர் வந்து ரிஜெக்ட் ஆயிட்டாரு. பட் அதுக்கப்புறமா ஸ்கூல் காலேஜ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்லையும் அதுக்கப்புறமா ஒரு மல்லிகை கடையிலையும் வேலை பார்க்குறாரு. ஸோ இதே மாதிரி தன்னுடைய லைஃப் ஆரம்பிச்ச விஜய் சேதுபதி அடுத்தடுத்து பட வாய்ப்புகளை நடிக்கிறதையும் மிஸ் பண்ணல. எல்லா படத்தோட ஆடிஷனுக்கும் போறாரு, அதுலயும் கலந்துக்கிறாரு, தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துறாரு. ஆனா எல்லா இடத்துலயுமே அவருக்கு கிடைச்சது ஏமாற்றம் தான். ஆனாலும் ஏமாற்றத்தை கண்டு அவர் பயப்படாம அடுத்தடுத்து முன்னேற ட்ரை பண்ணாரு. அண்ட் அவர் கூட அவருடைய மூத்த சகோதரர் ஒருத்தர், அப்புறமா அவர் கூட ஒரு தம்பி தங்கைன்னு ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா ஒரு கூட்டு குடும்பமா தான் எண்ணூர்ல வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு படிக்கல அப்படின்னாலும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை அவங்க ஃபேமிலியில இருந்தது. பட் விஜய் சேதுபதி சினிமாவில் ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு முனைப்போட தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு. விஜய் சேதுபதி முதல் முதல்ல நடிச்ச படம் தான் புதுப்பேட்டை. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த இந்த படத்தை செல்வராகவன் இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல நடிகர் தனுஷோட பின்னாடி நின்று அவர் கூட நடிக்கிற ஒரு துணை நடிகரா தான் இவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. பட் ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாம அதுல நம்ம என்ன புதுவிதமா பண்ணலாம், அதுல நம்மளுடைய திறமையை எப்படி வெளிக்காட்டலான்னு ஒவ்வொரு படங்கள்லையும் புதுசு புதுசா அவர் ட்ரை பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த லீ படத்துலையும் துணை நடிகரா ஆகுறாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெளியான வெண்ணிலா கபடி குழு படத்துலையும் துணை நடிகரா அவர் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி துணை நடிகரா நடிச்சிட்டு இருந்தவர் பாத்தீங்கன்னா நாடகத்துறையிலையும் அவருக்கு ஆர்வம் அதிகமா இருந்தது. அண்ட் இல்லாம துணை இயக்குனராகவும் குறுகிய காலம் அவர் வேலை பண்ணியிருக்காரு. ஸோ சினிமாவை விட்டு வெளியேறாம தொடர்ந்து சினிமாவுள்ளே இருக்கிற மாதிரி துணை நடிகரா இருந்திருக்கிறாரு, துணை இயக்குனரா இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ்ல வந்து ப்ரொடக்ஷன் டீம்லயும் அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி சினிமாவுக்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்த ஆரம்பிச்ச விஜய் சேதுபதிக்கு தான் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சீனு ராமசாமி அவர்கள் இயக்கத்துல அவருடைய முதல் படம் வெளியாகுது. தென்மேற்கு பருவக்காற்று படம் மூலமா முதல் முறையா ஹீரோவா அறிமுகமாகிறாரு விஜய் சேதுபதி. அண்ட் அந்த படத்துல அவரோட நடிப்புக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸே மக்கள் மத்தியில இருந்ததுன்னே சொல்லலாம். ஒரு யங்கான ஹீரோ ஹீரோயின் அவங்களோட காதல் இந்த படத்துல எப்படி இருக்கிறதுன்றத இயக்குனர் ரொம்பவே அழகா எடுத்திருப்பாரு. அண்ட் தென்மேற்கு பருவக்காற்று படத்தை தொடர்ந்து நிறைய படங்கள்ல நடிக்க வாய்ப்பு வருது விஜய் சேதுபதிக்கு. அதுக்கப்புறமா அவர் நடிச்ச படம் பாத்தீங்கன்னா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும், பீட்சா, சுந்தரபாண்டியன், இது எல்லாமே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த மூணு படங்களுமே வெளிவருது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு விஜய் சேதுபதிக்கு ஒரு பம்பர் பிளாக் பஸ்டரே சொல்லலாம். ஏன்னா பீட்சா படம் எல்லார் மத்தியிலையும் போய் பரபரப்பா பேசப்பட்ட படம். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு பேய் ஜானரை வச்சு இப்படியும் படம் எடுக்கலாம் அப்படின்னு கார்த்திக் சுப்ராஜோட இயக்கத்துல பீட்சா படம் பிளாக் பஸ்டர் மூவியாவே அமைஞ்சுது. அதே மாதிரி நெகட்டிவ் ஷேட்ல நடிச்ச சுந்தரபாண்டியன் படமும் விஜய் சேதுபதிக்கு நல்லாவே கை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும். இந்த படத்தோடைய கதையும் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப காமெடியா ஒரு ஃபுல் பேக் என்டர்டெயின்மெண்ட் மூவியா இந்த மூவி இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு விஜய் சேதுபதிக்கு ஒரு நல்ல ஆண்டுன்னே சொல்லலாம். அண்ட் அதை தொடர்ந்து நிறைய படங்கள்ல அவர் நடிக்க ஆரம்பிச்சார். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் சூதுகவ்வும். சூதுகவ்வும் படம் வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படமா இருந்தது. அண்ட் அதே மாதிரி இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூ பாத்தீங்கன்னா the New Indian Express news பேப்பரும் இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூவே கொடுத்திருந்தாங்க. அண்ட் இந்த படமும் வணிக ரீதியா ஒரு பிளாக் பஸ்டர் மூவினே சொல்லலாம். அண்ட் அதை தொடர்ந்து பண்ணையாரும் பத்மினியும், விக்ரம் வேதா இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு. விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா டூவல் ரோல்ல நடிக்க மாட்டேன், ரெண்டு ஹீரோ காம்பினேஷனா நடிக்க மாட்டேன், நெகட்டிவ் ஷேட்ஸ்ல நடிக்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் அவர் சொன்னதே கிடையாது. எந்த அந்த படங்கள்ல அவருக்கு எப்படியெல்லாம் நடிக்க வாய்ப்பு வந்துச்சோ எல்லாத்தையுமே அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. விக்ரம் வேதா படத்துல மாதவன் சாரோட சேர்ந்து அவருடைய நடிப்பு ரொம்ப பெருசா பேசப்பட்டுச்சு. அண்ட் அந்த படமே பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சுது. அண்ட் அந்த படத்தை ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடான்னு எல்லா மொழியிலையுமே ரீமேக்கும் பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி இருக்கும்போது ஹீரோவாவே டிராவல் பண்ணிட்டு இருந்த விஜய் சேதுபதிக்கு அட்ட ஸ்ட்ரெச்ல உடனே நெகட்டிவ் ஷேட்ல வந்து வெளிவந்த படம் தான் பேட்டை திரைப்படம். இந்த படத்துல ரஜினி சாரோட சேர்ந்து அவ்வளோ சூப்பரான ஒரு ஆக்டிங்கையும் ரஜினி சார், விஜய் சேதுபதி இவங்களோட இந்த ஸ்கிரீன் பிரசன்ஸே வந்து ரொம்ப அழகா இருக்கும் பேட்டை படத்துல. அண்ட் அதே மாதிரி தளபதியோட சேர்ந்து மாஸ்டர் படமா இருக்கட்டும், கமல் சாரோட விக்ரம் படமா இருக்கட்டும், எல்லாமே அவருக்கு அடுத்தடுத்து நெகட்டிவ் ரோலே வெளிவந்த படங்கள். ஆனா எல்லா படங்களுமே ஹீரோவுக்கு ஈக்குவலா விஜய் சேதுபதி பேசப்பட்டாரு. ஆனா படங்களோட போஸ்டர்ல கூட ஹீரோஸ்க்கு ஈக்குவலா விஜய் சேதுபதியோட போட்டோஸுமே இருந்தது. ஸோ இந்த மாதிரி எல்லா படங்களுமே விஜய் சேதுபதி அடுத்தடுத்து நம்ம எப்படி நம்ம திறமையை வெளிப்படுத்துறதுன்றது தான் மும்முரமா கொண்டு எல்லா படங்களையும் நடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் யங் பாயாவும் நடிப்பாரு. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, அது ஒரு full stretched comedy movie. And அந்த படத்துலயும் அவர் பர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த ஜானர், அதை விட டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஜானரில் வெளிவந்த விக்ரம் வேதாலையும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருப்பாரு. ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கதையம்சம் கொண்ட திரைப்படங்களுக்கும் தன்னோட தனித்துவமான நடிப்புல அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்திருப்பாரு விஜய் சேதுபதி. இவர் தமிழ்ல மட்டும் இல்லாம ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் அந்தந்த மொழிகள்ல டைரக்ட் படங்களும் நடிச்சிருக்காரு. ஹிந்தில ஃபாசி, ஜவான் இந்த ரெண்டு படங்களுமே ரொம்ப பெருசா பார்க்கப்பட்ட படங்கள். ஜவான் படத்துல ஷாருக் கான், நயன்தாரா, தீபிகா படுகோன்னு இப்படி பெரிய பெரிய கேஸ்ட் க்ரூவோட விஜய் சேதுபதி ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி தெலுங்குல பாத்தீங்கன்னா உப்பென்னா அப்படின்ற திரைப்படம் மூலமா தெலுங்குல அறிமுகமான விஜய் சேதுபதி அங்கேயுமே தன்னுடைய தனித்துவமான நடிப்புல பெருசா பேசப்பட்டாரு. அண்ட் அதுல பாத்தீங்கன்னா அவர் ஹீரோயினோட அப்பாவா நடிச்சிருப்பாரு, ஒரு ரவுடியா வந்திருப்பாரு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கதையம்சங்கள் கொண்ட படங்களையும் அதர் லாங்குவேஜஸ்ல அவர் சூஸ் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி அடுத்தடுத்து அவருக்கு வந்து தெலுங்குல ரெண்டு அப்கமிங் மூவிஸும் காத்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிராவல் பண்ணிட்டு இருந்த விஜய் சேதுபதிக்கு பாத்தீங்கன்னா நானும் ரவுடி தான், காத்து வாக்குல ரெண்டு காதல், விடுதலை இந்த மாதிரியான படங்களும் அடுத்தடுத்து விஜய் சேதுபதிக்கு கை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். நானும் ரவுடி தான் படத்துல விஜய் சேதுபதி அண்ட் நயன்தாரா இவங்களோட காம்பினேஷன் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருந்தது. அண்ட் விக்னேஷ் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப அழகாவே இயக்கியிருப்பாரு. அண்ட் அந்த படத்துல தான் நயன்தாராக்கும் விக்னேஷ்க்கும் லவ் வந்துச்சுன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி நயன்தாரா காம்பினேஷன் இமைக்கா நொடிகள்லையுமே கை கொடுத்துச்சு. ஸோ இந்த மாதிரி இவங்களோட பேர் ரொம்ப பெஸ்டா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருந்த டைம்ல தான் காத்து வாக்குல ரெண்டு காதல் படத்துலயுமே நயன்தாரா, விஜய் சேதுபதி அண்ட் சமந்தா இவங்களோட காம்பினேஷனுமே ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியோட லவ் ஜானர்ல ரொம்ப முக்கியமான திரைப்படம் தான் நைன்டி சிக்ஸ். இந்த படத்தை தன்னுடைய லைஃப்ல இருக்கிற ஒரு கேரக்டரா ஒரு கதையா இந்த படம் இருக்கேன்னு பார்க்காத நைன்டிஸ் கிட்டே இருக்க முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலையும் போய் பெருசாக பேசப்பட்ட படமா இருக்கும். ஸோ விஜய் சேதுபதியோட ஒவ்வொரு படங்களுமே தனித்துவம் கொண்ட படங்களாக தான் இருந்தது. அண்ட் அதே மாதிரி வெள்ளித்திரையில மட்டும் இல்லாம சின்ன திரையிலையும் தன்னுடைய சாதனை படைச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில ஒரு பிரபலமான நிகழ்ச்சியை அவர் தொகுத்தும் வழங்கியிருக்காரு. ஸோ ஒரு அட்ட ஸ்ட்ரெச் ஒரு தொகுப்பாளராகவுமே விஜய் சேதுபதி தன்னுடைய பரிமாணத்தை மாத்திருக்காருன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பன்முக திறமை கொண்டவர் தான் விஜய் சேதுபதி. அண்ட் இப்போ அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான மகாராஜா படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அந்த படம் ஒரு டிஃப்ரெண்டான கதையம்சம் கொண்ட ஒரு தந்தை மகளுக்கு உண்டான அந்த அன்பையும் பாசத்தையும் பிரதிபலிக்கிற ஒரு படமா இருக்கு. அண்ட் இந்த படத்துலயுமே விஜய் சேதுபதி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காருப்பா. என்னப்பா இப்படி நடிக்கிறாரு, என்னையா இந்த ஆளு இப்படி நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லாத ஆட்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மகாராஜா படத்துல விஜய் சேதுபதி தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலமா மொத்த படத்தையுமே கேரி பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். அதே மாதிரி விஜய் சேதுபதியோட இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் பாத்தீங்கன்னா சீதகாதி. இந்த படத்துல ஒரு வயசான முதியவரோட வேடத்துல வந்த விஜய் சேதுபதி பாத்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. அண்ட் ரஜினி கமல் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுடைய இருபத்தஞ்சாவது படம், ஐம்பதாவது படம், எழுபத்தஞ்சாவது படம், நூறாவது படம், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு ஒரு தனித்துவமான ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர்ல அவங்க நடிச்சிருப்பாங்க. ரஜினி சாரோடைய ஐம்பதாவது படமான ஆறிலிருந்து அறுபது வரையா இருக்கட்டும், அண்ட் அவருடைய நூறாவது படமான ராகவேந்திராவா இருக்கட்டும், அதே மாதிரி கமல் சாரோட நூறாவது படமான ராஜ பார்வையா இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கதையம்சம் கொண்ட படங்களா இருக்கும். ஏன்னா இது என்னுடைய ஐம்பதாவது படம், இது கொஞ்சம் பெஸ்டா டிஃப்ரெண்டா இருக்கணும் எல்லா ஹீரோஸும் நினைப்பாங்க. ஸோ அந்த வகையில தான் தன்னுடைய இருபத்தஞ்சாவது படமா இருக்கட்டும், தன்னுடைய ஐம்பதாவது படமா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஜானர்ல விஜய் சேதுபதி நடிச்சிருப்பாரு. அண்ட் இதுக்கப்புறமா அவருடைய அப்கமிங் ஃபிலிம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா தான் இருக்க போகுதுன்னு இப்போ ரீசெண்டா அவர் ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா அவருடைய மகனுமே வந்து நடிக்க வரப்போறதான தகவலும் வெளியாயிருக்கு. அண்ட் அவருடைய மகள் கூட தெலுங்குல அறிமுகமாக போறதாவும், பட் ஹீரோயினா இல்லாம வேற ஒரு கதாபாத்திரத்துல அவருடைய மகளுமே தெலுங்குல வந்து அறிமுகமாக போறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் சேதுபதியோட லவ் லைஃபை பத்தி நம்ம பார்க்கவே இல்லையே. அவருடைய மனைவி யாரு, எப்ப அவங்களோட முதல்ல அவர் பார்த்தாரு, அவங்களுக்கு எப்ப திருமணம் நடந்தது, இந்த கதையெல்லாம். ஏன்னா அவருடைய பர்சனல் லைஃப் வந்து அந்த அளவுக்கு அவர் வெளியில சொன்னதில்லை. பட் அவர் பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாவே லவ் பண்ணி ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அண்ட் அவருடைய வைஃப் பேர் பாத்தீங்கன்னா ஜெஸ்ஸி. அவங்க வந்துட்டு ஃபாரின்ல, அதாவது துபாயில இருந்தவங்க. அண்ட் அவங்களோட சோசியல் மீடியால லவ் ஆகி அதுக்கப்புறமா துபாயில போய் அவங்கள சந்திச்சு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் மீட் பண்ணி அண்ட் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு படம் மாதிரியே அவங்களுடைய லவ் ஸ்டோரியும் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா ஜெஸ்ஸிக்கு வந்து விஜய் சேதுபதியை பிடிச்சு போய் அண்ட் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவங்களுக்கு வந்து திருமணம் நடந்தது. அண்ட் ஆப்வியஸ்லி நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு மகன் மற்றும் மகளும் இருந்தாங்க. ஸோ விஜய் சேதுபதி வந்து நடிகராக மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசராகவும் தமிழ் சினிமாவில் அறிமுகம் ஆயிட்டாருன்னே சொல்லலாம். அண்ட் அவர் ப்ரொடியூஸ் பண்ண ஆரஞ்சு மிட்டாயா இருக்கட்டும், அண்ட் நம்ம கடைசி விவசாயி திரைப்படமா இருக்கட்டும், இந்த ரெண்டு படங்களுமே வந்து மெகா ஹிட் படங்கள்னே சொல்லலாம். ஸோ ப்ரொடியூசராகவே அவர் வந்து ரொம்ப செலக்டிவா ஃபிலிம்ஸை வந்துட்டு பார்த்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி மூலமா அறிமுகமாகிற இயக்குனரா இருக்கட்டும், நடிகர் நடிகைகளா இருக்கட்டும், பெஸ்டா இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்து தமிழ் சினிமாவில் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் ப்ரொடியூஸ் பண்ற படங்கள் எல்லாமே வந்து பெஸ்டா தான் இருக்கு. ஸோ அடுத்தடுத்து தன்னுடைய பன்முகம் திறமையால விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டே இருக்காருன்னு தான் சொல்லலாம். அண்ட் அவருக்கு வந்து எப்பயுமே அவர் ஒரு ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், இல்லை ஒரு வெற்றி விழாவா இருக்கட்டும், எந்த மேடை ஏறினாலும் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்றதுக்கு என்னைக்குமே அவர் பயப்பட மாட்டாரு. அது அரசியல் ரீதியா இருந்தாலும் சரி, சமுதாய பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, மக்களுக்கு தேவையான கருத்துக்களை அவர் கண்டிப்பா முன்னெடுத்து அதை சொல்லுவாரு. ஆனா அதை செஞ்சும் காட்டுவாரு அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனா அவர் அரசியலுக்கு வருவாரா அப்படிங்கிறது அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா எந்த மேடையிலுமே அவருக்கு மக்களுடைய பிரச்சனைகளா இருக்கட்டும், சமுதாயத்துல ஏற்படுற எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் அவர் அதுக்கு முதல்ல வாய்ஸ் கொடுப்பாருன்னே சொல்லலாம். அதே மாதிரி விஜய் சேதுபதிக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, அவரை பத்தின நெகட்டிவ் கமெண்ட்ஸுமே நிறைய வந்திருக்கு. அவர் வந்து கவுண்டிங்காக தான் படம் நடிக்கிறாரு, ஒரு வருஷத்துல நாலு படங்களை நடிக்கிறாரு, அவர் வந்து கதை அதெல்லாம் பத்தி கேர் பண்றதே இல்லை, என் படம் வந்தா போதும் அப்படின்ற மாதிரி எல்லா படங்கள்லயும் அவர் வந்து அவர்கிட்ட கதை சொல்ல அவர்கிட்ட கதை சொல்ல வர எல்லா இயக்குநர்களுக்குமே அவர் ஓகே சொல்லி படங்களை நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் அவரை பத்தி வெளிவந்தது. பட் அதை பத்திலாம் கொஞ்சம் கூட அந்த மனுஷன் கவலையே படல. தன்னுடைய ஃபோக்கஸ்ல மட்டும்தான் அவர் வந்து கவனத்தை செலுத்துறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுடைய நம்மளை பத்தி தப்பா சொல்றவங்க யார் என்ன சொன்னாலும் நம்மளுடைய ஃபோக்கஸ்ன்றது நம்மளோட ட்ரீம், நம்மளோட கோலை நோக்கி தான் இருக்கணும். அதுக்கு அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும் அப்படின்றத தான் விஜய் சேதுபதி உணர்த்துறாரு எல்லாருக்கும். ஸோ நம்மளும் அவரை ஃபாலோ பண்ணி நம்மளுடைய ட்ரீம் என்னவோ அதை நோக்கி நம்மளுடைய ஃபோக்கஸ் இருந்தா நமக்கு வெற்றி வாய்ப்புன்றது நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றத சொல்லி இன்னும் விஜய் சேதுபதி பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து ஷேர் பண்றேன்.